சரி பிள்ளைகள், எல்லாரும் ஒழுங்காக ஹோம்ஒர்க் எல்லாம் செய்து பாஸ் பண்ணியிருப்பீங்கள். இப்போ இந்த கோட் வைரஸ் ஒன்று வருதாம். அதால் உங்களையும் வேர்ச்சுவலாக தான் கிளாஸில் இருக்கட்டாம்னு சொல்லியிருக்கணும். அதால் டிஸ்டன்ஸ் பேஸில் தான் எங்களோட கிளாஸ்களும் போக போகுது. விளங்குச்சு தானே? ஸ்லோவாக தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் உங்களை ரெண்டாக பிரிச்சிருக்கு. இப்போ நீங்கள் ஆக்களோட ஆக்கள் கான்டாக்ட் வைக்கக்கூடாது. வெள்ளையாக்கள் புறம்பாவும் கருப்பாக்கள் புறம்பாவும் போட்டிருக்கிறோம். எல்லாரும் நோட்ஸ்கள் கொண்டு வந்திருப்பீங்க. அங்கே தம்பி ஒருத்தன் தூங்குறான் போல இருக்குது, புத்தகம் கொண்டு இல்லை, பரவாயில்லை. இனி எல்லாரும் வீட்டில் இருந்து ஒழுங்காக படிக்கணும், சரிதானே? அடுத்தது வந்து என்னென்னு சொன்னால், ஓகே, கொஞ்சம் கனெக்ஷன் பிழையாக தான் இருக்குது. என்றாலும் எல்லாம் வீட்டில் இருந்து வடிவாக படித்து வடிவாக பாஸ் பண்ணலாம், தெரிஞ்சுதானே? என் பேர் வந்து ப்ரொஃபஸர் ஜே ஜே என்று சொல்கிறது. நீங்கள் வந்து எல்லாத்தையும் வடிவாக படித்து இதெல்லாம் பாஸ் பண்ணலாம். ஒன்றும் யோசிக்க வேணாம். வீட்டில் இருந்து பாஸ் பண்ணிவிட்டு யூனிவர்சிட்டிகளுக்கு போங்க. பாய்.